Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கடலைக்கறி. கொண்ட கடலைக்கறி எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு இன்றைக்கி நான் ரெண்டு கப் கொண்ட கடலை எடுத்து நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு தண்ணி, தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடலாம். மிக்ஸ் பண்ண அப்புறமா குக்கரை மூடி வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஏழு விசில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ அரை கப் அளவுக்கு தேங்காய், நாலு முந்திரி பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம், ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு வதங்கின உடனே ரெண்டு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் எல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ ரெண்டு பச்சை மிளகா சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் எல்லாம் ஓரளவுக்கு வதங்கின உடனே ரெண்டு தக்காளி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம குக்கரில் வேக வச்சுருக்கிற அந்த கொண்டக்கடலையை இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய் பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். மிக்ஸ் பண்ண அப்புறமா மசாலா சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா மசாலா எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ மசாலா எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம மல்லி இலை சேர்த்துக்கலாம். மல்லி இலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். மிக்ஸ் பண்ண அப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரான கொண்ட கடலைக்கறி ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.